இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி பதினைந்து நாளையும் கடந்து போய் கொண்டிருக்குது. நம்ம நேற்றைய தினமே சொன்னோம், ரஃபாவுடைய தாக்குதல் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக அவர்கள் உள்ள நுழையிறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேல் ராணுவம்ட்டு. அப்படி நேற்று உள்ள நுழைய முயற்சி பண்ண போது கடுமையான தாக்குதல் நடந்ததுல முன்னூறு நபர்களுக்கு மேல இஸ்ரேலிய ஜியோனிச படைகளை சேர்ந்தவர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இப்போது ஆய்வுல வெளியே வந்து கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு தாக்குதலாக நடந்திருக்கு. முந்தா நேற்று தான் நம்ம செய்தியில பார்த்திருப்போம், அவங்க ரஃபாவை வந்து புடிச்சிட்டாங்க, சுத்தி வளைச்சிட்டாங்கன்ட்டு. நேத்து அவங்களுக்கு மரண அடி விழுந்திருக்குது. அதுவும் இல்லாம நிறைய போர் வாகனங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. அதை குறித்து நிறைய தகவல் வந்திருக்கு, நம்ம அதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தோடயே வந்து இந்த ஒரு வீடியோவை ஆரம்பிக்கலாம். இந்த போர் தொடங்கியதிலிருந்தே நம்ம கேட்டோம்னா எல்லா தாக்குதலுக்குமே முக்கியமான காரணம் யாரா இருந்தாங்க? அமெரிக்காவா தான் இருந்தாங்க. அவங்க தான் வந்து அத்தனை ஆயுதத்தையும் இஸ்ரேலுக்கு கொடுத்து அங்க காசால இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை கொண்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து வெளியே பேசும்போது நல்லவங்களாட்டே பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த தடவை பார்க்கும்போது என்ன இருக்குன்னா, அமெரிக்காவுக்கே ரஃபாவை தாக்குறது பெரும் சிக்கலாக அமைந்திருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தா அந்த மாணவர்களுடைய போராட்டம் தான். எப்பயுமே வந்து இவங்க வெளிப்படை வெளிப்படையா எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு மறைமுகமா உதவக்கூடியவங்க தான் அமெரிக்கா. அதுல நமக்கு சந்தேகமே இல்லை. இஸ்ரேலை ஒட்டுமொத்தமா கை கழுவிடுவாங்களா, ஒருவேளை இவங்க பேச்சை மீறினாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களான்னு கேட்டா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதோ வீட்டுல சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்க வந்து என்னதான் வழிகிட்டாலும் அவர்களுக்கு வந்து பெற்றோர் எப்படியாவது ஆதரவு கொடுக்குற மாதிரியே தான் என்ன பண்ணுவாங்க. அமெரிக்கா வந்து இஸ்ரேல் சொல்ற பேச்சு கேட்டாலும் கேட்காட்டினாலும் சரி அமெரிக்கா ஆதரவு கொடுத்துட்டே தான் இருக்கும். ஆனா இப்ப வந்து நிலைமை மாறி இருக்கு. அந்த மாணவர்களுடைய போராட்டம் என்ன இருக்குன்னா யூனிவர்சிட்டியில நடந்துட்டு இருக்கக்கூடியது இன்னும் உச்சத்தை தொட்டிருக்குது. எப்ப ரஃபாவை இவங்க தாக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ இப்ப எல்லா பக்கமும் சர்வதேச நாடுகள் அனைத்துமே அழுத்தத்துக்கு மேல அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் கத்தார் வந்து பகிரங்கமாகவே அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சர்வதேச நாடுகள் எல்லாம் முன் வாருங்கள், முன் வந்து இந்த ரஃபாவை தாக்குவதிலிருந்து நீங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா அழுத்தத்தை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு ரஃபாவை தாக்குவதுங்கிறது இதுவரையும் வந்து காசாவை தாக்குனது போல கிடையாது. இத்தனை நாள் நீங்க அநியாயம் செஞ்சு கடைசியா ஹமாஸ் வந்து போர் நிறுத்தத்துக்கும் வந்து சம்மதம் தெரிவித்த இந்த நிலையில நீங்க எப்படி வந்து ரஃபாவை தாக்கலாம்னு சொல்லிட்டு உலகமே இன்னைக்கு வந்து எதிர்த்து நின்றுருக்கு. இன்னும் வந்து ஒரு படி மேல போய் அந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் அமெரிக்கால வெடிக்க போய் நீங்க இங்கிருந்து ஆயுதம் வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராடி இருக்காங்க. கடந்த வாரம் தான் வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு பதினேழு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு வந்து ஆயுதத்தை நாங்க இஸ்ரேலுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க. அதை வந்து அவங்களுடைய பார்லிமெண்ட்லயே அதை பாஸ் பண்ணி அதை எல்லாத்தையுமே சாங்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த நிலைமையில கூட நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்னோம், இதுல வந்து இப்ப அமெரிக்கா என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்க ரஃபாவை தாக்குனா நாங்க ஆயுதத்தை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு நம்ம சொன்னோம். இன்னைக்கு அது உத்தியோகபூர்வமாகவே வெளியே வந்திருக்குது. நாங்க வந்து அந்த பதினேழு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு ஆயுதத்தை கொடுக்குறோம், வெடி மருந்துகளை வெடி குண்டுகளை கொடுக்குறோம்னு சொன்னோமே, அதை நாங்க நிறுத்துறோம்னு சொல்லி இப்ப அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய நல்ல செய்தி. ஏன்னா வந்து ரஃபால வந்து தாக்குதல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ரஃபால தாக்குதல் ஆரம்பிக்கும் போதே எல்லாரும் பயந்த ஒரு விஷயம் என்ன, வான்வழி தாக்குதல் தான். என்னதான் தரைவழி தாக்குதல்ல ஏராளமானவர்கள் இறந்தாலும் அதை விட பத்து மடங்காக எதுல இறந்துட்டு இருக்காங்கன்னா வான்வெளி தாக்குதல்ல தான். ஜபாலியா முகாம் மேல குண்டு போட்டாங்க, அங்க எத்தனை மக்கள் வந்து கொத்து கொத்தாக இறந்தாங்க. ஹாஸ்பிட்டல் மேல குண்டு போட்டாங்க, எப்படி எல்லாம் இறந்தாங்க. குண்டு போடப்பட்டால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுலயும் இது குறுகிய இடமா இருக்கிறனால பதினாலு லட்சம் மக்கள் ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு இடத்துல குண்டு போட்டாலும் நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போவாங்க அப்படிங்கக்கூடிய பெரும் சிக்கல் இருக்குன்னு சொல்லிதான் எல்லாரும் அழுத்தத்தை கொடுத்து வந்தாங்க. இப்ப அந்த மாணவர்களும் இங்கிருந்து அந்த கப்பல் செல்லக்கூடாது, ஆயுதம் போய் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணதுல இன்னைக்கு அமெரிக்கா அறிவிச்சிருச்சு, நாங்க அந்த ஆயுதத்தை வந்து கேன்சல் பண்றோங்கிறாங்க. அதுல என்னென்ன ஆயுதம்லாம் இருந்துச்சுன்னு பார்த்தா ஆயிரம் கிலோ எடை கொண்ட ஆயிரத்தி எழுநூறு குண்டுகளை வந்து அவங்க கொடுக்கறதா இருந்தாங்க. அது இல்லாம இருநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட ஆயிரத்தி ஐநூறு குண்டுகளை வந்து கொடுக்கறதா இருந்தாங்க. நேத்து பாருங்க, ஆயிரம் கிலோ வெடிமருந்துகளோட இருக்கக்கூடிய குண்டுகள் ஆயிரத்தி எழுநூறு இப்ப ரஃபாவை அழிக்கிறதுக்காக போறதா இருந்துச்சுன்னா அதையெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறது எவ்வளவு பெரிய நல்ல செய்தி. இதுவே வந்து பார்த்தா ஏராளமான மரணத்தை அங்க ரஃபால தடுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் என்ன பண்ணிட்டாங்க, மாத்தி மாத்தி வந்து கொண்டு வந்து இறுதியாக கொண்டு வந்து ரஃபால சேர்த்திட்டாங்க. அதனால என்ன வந்தாலும், அதனால என்ன ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டாலும் அது அத்தனையுமே ரஃபாவுக்காக தான் அவங்க பயன்படுத்துவாங்க. ரஃபாவில தான் எங்களுடைய கடைசி கட்டமான முயற்சி இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் சொல்லிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த விஷயத்துல இந்த போராட்டத்தினால ஆர்ப்பாட்டத்தினால என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சவங்களுக்குலாம் அதனால எவ்வளவு பெரிய நல்லது நடந்திருக்குது அப்படிங்கிறதை வந்து பறைசாட்டக்கூடியதாக இது அமைந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமான விஷயம். இதே நேரத்துல வந்து இப்போது வந்து இஸ்ரேல் வந்து உத்தியோகபூர்வமாக என்ன அறிவிச்சிருக்குன்னு பார்க்கும்போது ஹமாஸோடு போர் நிறுத்தத்துக்கான அந்த ஒப்பந்தத்தை நாங்க மறுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க முந்தானத்தை மறுத்துட்டாங்கன்னு நமக்கு தெரியும். மறுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்க ரஃபாவை தாக்குறாங்க. ஆனா மறுத்துட்டோங்கிறதை வந்து அவங்க அபிஷியலா சொல்ல, அதுக்கு பதில் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நாங்க பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கோம், பேச்சுவார்த்தை பண்ணிட்டு சொல்றோம்னு சொல்லிட்டே இருந்துட்டு ரஃபாக்குள்ள நுழைச்சு தாக்குதல் செய்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அதை பகிரங்கமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, நாங்க ரஃபாவை தாக்கி ஹமாஸ்ல ஆட்சியில இருக்க விடாம நாங்க பண்ணுவோம், அதுக்காக தான் நாங்க போய் ரஃபாவை தாக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, அங்கதான் பிணை கைதிகள் இருக்காங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, அங்கதான் பிணை கைதிகள் இருக்காங்க, நாங்க ரஃபாவை தாக்கி அங்க ஹமாஸே ஆட்சியில இல்லாம ஆக்குவோம்னு சொல்றாங்க. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து ரஃபாவை தாக்குறது அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகளுக்காக. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஹமாஸுடைய முக்கியமான ஏழு படைகள் வந்து, அதாவது ஒரு ஏழு குரூப்ஸ் அங்கதான் இருக்காங்க, அவங்களையெல்லாம் போய் நாங்க தாக்குறதுக்காக தான் அங்க போறோம், அவங்களாம் இதுவரையும் சண்டையில கலந்துக்கவே இல்லை, அதனால நாங்க போய் தாக்குறோம்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ரஃபாவை தாக்குனா என்ன ஆகும்னா, அது வந்து அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரும் அழுத்தத்தை ஹமாஸ் மேல கொடுப்பாங்க. அதன் காரணமா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள திருப்பி ஆட்சியில அமர்த்த மாட்டாங்க, அவங்க என்னைக்குமே ஆட்சிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்க போய் தாக்குறோம்னு சொல்றாங்க. இது உண்மையாலுமே நடக்குமான்னு கேட்டா எந்த அளவுக்கு சாத்தியம்? அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து சுதந்திரத்தை எதிர்பார்க்கறாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களே ஹமாஸை ஆதரிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, நீங்க எங்களுக்காக போற நிறுத்திடாதீங்க, போரை நிறுத்தாம சமாதான பேச்சுவார்த்தைக்கு போகும் போதெல்லாம் சுதந்திரம் இல்லாமல் நீங்க எப்போதும் ஒத்துக்காதீங்கன்னு சொல்லி கொடுக்கறதே அந்த மக்கள் தான். அந்த அளவுக்கு அவர்கள் உறுதியாக இருக்கும்போது அந்த மக்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஹமாஸ் மேல ஒரு வெறுப்பு கொடுக்கணும்னா நம்ம ரஃபாக்குள்ள போய் தாக்கணும்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. எப்படி பிணை கைதிகள் தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அது அப்படியே நெத்தன்யாவுக்கு ஆப்போசிட்டா மாறுச்சோ அதே மாதிரி ரஃபாவை தாக்குவது அப்படியே ஹமாஸுக்கு ஆப்போசிட்டா மாறும் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய கணக்காக இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து அங்க பலிக்காது. அங்க இருக்கவங்களுடைய ஒற்றுமையும் அவங்களுடைய கொள்கையுமே வேற. அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காகத்தான் இந்த போராட்டத்தை செய்யறாங்களோ தவிர அவர்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த போராட்டத்தை அவர்கள் செய்யவில்லை. அடுத்து நேற்று ரஃபால நுழைந்த இராணுவத்திற்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது அங்க ஆய்வுகள்ல என்ன சொல்றாங்கன்னா முன்னூறு நபர்களுக்கு மேல ரஃபாவில உள்ள நுழைய முயற்சி பண்ணும் போதே வந்து தாக்கப்பட்டதுல இறந்திருக்காங்க இஸ்ரேல் ஜியோனிச படைகளை சேர்ந்தவங்க அப்படிங்கக்கூடிய தகவலை கொடுக்குறாங்க. ஆனா வந்து இஸ்ரேல் தரப்புல அதை ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து முன்னூறுனா என்ன சொல்லுவாங்க, பத்து பேர் இறந்திருக்காங்க, இருபது பேர்த்துக்கு காயமடைந்திருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் தான் அவங்க சொல்லுவாங்களோ தவிர அவங்க உண்மையை எப்போதுமே வெளியிட்டதில்லை. ஆனா அங்க இருக்கக்கூடிய போரை கண்காணிக்கக்கூடியவர்களே முன்னூறு நபர்களுக்கும் மேல நேற்று ஒரு தினத்துல மட்டும் இஸ்ரேலிய படைகள் இறந்திருக்காங்கன்னா அந்த அளவு கடுமையான தாக்குதல் நடந்திருக்கு. ஒட்டுமொத்த படையும் இப்போது வந்து ரஃபால குவிக்கப்பட்டிருக்குதுன்னு தான் சொல்லணும். கசாம் படை, குதூஸ் படை, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா அங்க இருக்கிறதுலே வந்து ரொம்ப மெயினான படையாவும் பெரிய படையாவும் இருக்காங்க. அது இல்லாம அபு அலி முஸ்தபா படையும் அல் அக்ஸா படையும் உமர் அல் காசிம் படையும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களும் வந்து அங்க களமிறங்கி அவங்களும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுலயும் ரஃபாவுடைய பார்டர்ல இருக்குல்ல, அந்த ரஃபாவுடைய பார்டர் தான் நாங்க புடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம் அந்த பிலடெல்பியா ஏரியா ஃபுல்லாவே புடிச்சிட்டோம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. முந்தா நேத்து ஃபுல்லா அதான் பிரேக்கிங் நியூஸ். ஆனா இப்ப வந்து பார்த்தா அந்த இடத்துல ரஃபாவுடைய பார்டர்ல மட்டுமே ஆறு ரஜூம் ஏவுகணை தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதுல அங்க இருந்த போர் வாகனங்களும் இஸ்ரேலிய சிப்பாய்களும் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்க இல்லாம இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து நான்கு மெர்கவா டேங்குகளை மோட்டார் குண்டு தாக்குதல் மூலமாகவே வந்து அழித்திருக்காங்க. அது தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. அதுக்குள்ள இருந்த இஸ்ரேலிய படைகளும் வந்து இறந்திருக்காங்க. அதுலயும் நம்ம சொன்னோம் அவங்க வந்து தாக்குதலை எங்க பண்றாங்க, ரஃபாவுடைய கிழக்குல தான் பண்றாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது ஒரு வரையறைக்கப்பட்ட தாக்குதல்னு சொல்லிதான் அவங்க உள்ள போனாங்க. நாங்க ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை தான் தாக்குதல் பண்ண போறோம்னு சொல்லிட்டு. அதுலயும் அந்த கிழக்கு பகுதியில பார்த்தா என்ன இருக்குன்னா ஆல்ரெடி ஒரு ஏர்போர்ட் இருந்துச்சு, ரஃபாவுடைய ஏர்போர்ட். அது ஒவ்வொரு நாட்டுக்கும் என்ன பண்ணுவாங்க ஏர்போர்ட். அந்த விதத்துல காசாவுக்கு ஏர்போர்ட்டே இருந்திருக்குது. அது ஒரு சின்ன ஒரு ஊர் தான், ஆனா அதுக்கு ஏர்போர்ட்டே இருந்திருக்கு. அந்த ஏர்போர்ட்டை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா அப்படியே ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் ராணுவம் வான் தாக்குதல் பண்ணி ஒட்டுமொத்த ஏர்போர்ட்டையுமே அழிச்சு விட்டுருக்காங்க. எதுக்காகனா நீங்க வந்து எங்களை நம்பிதான் இருக்கணும், உங்களுக்கு எங்கேயாவது போகணும் வரணும்னா கூட நீங்க எங்களுடைய பர்மிஷன்ல எங்களை தாண்டி தான் போக வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த காசாவையுமே சுற்றி வளைச்சிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஏர்போர்ட்டை அழிச்சு விட்டு நீங்க எங்களையவே நம்பிக்கிடங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய வழியாகத்தான் போக முடியும், அந்த பார்டர் வழியா தான் போக முடியும், அந்த பார்டர் வழியா தான் வர முடியுமோ தவிர விமான சேவை அப்படிங்கிறதை வந்து இல்லாம ஆக்கி விட்டுருந்தாங்க. இப்ப அந்த பகுதியில என்ன இருக்குன்னா கடுமையான தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. இப்ப அந்த ஏரியா இருக்கும்ல, அது காலியா தான் இருக்கு. ஏன்னா ஏர்போர்ட் வந்து தாக்கப்பட்டனால அது காலியா இருக்கு. அந்த இடத்துல வந்து உள்ள நுழைஞ்ச படை இருக்குல்ல, அந்த இடத்துல உள்ள வந்துட்டு இருந்த போது அங்கிருந்த இஸ்ரேலிய ஜியோனிச படைகளை மரண குண்டு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதை செஞ்சது வந்து அல்கசாம் படை இதை செஞ்சது வந்து அல்கசாம் படை. இதனால அவர்கள் உள்ள நுழைய முடியாம தடுக்கப்பட்டிருக்காங்க. கரீம் அபுசலீம் கிராசிங் இருக்கே, அதாவது ரஃபா கிராசிங் மாதிரி அங்க என்ன இருக்கு, இன்னொன்னு வந்திருக்குது, அதுதான் வந்து கரீம் அபுசலீம் கிராசிங். அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, இருந்த ராணுவ தளத்தின் மீது ரஜூம் ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ரஜூம் ஏவுகணை தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப அதிபயங்கரமான ஒரு ஏவுகணை, ஆனா குறைந்த தூரத்துல போய் தாக்கக்கூடியதா இருக்கும். அதனால இவங்க ரஃபாக்குள்ளதானே வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த தாக்குதலையும் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து எதிரி படைகள் கொத்து கொத்தாக செத்து நாசமாயிருக்காங்க. இப்படியாக அங்க ரஃபாக்குள்ள நுழைந்த இஸ்ரேலிய படைகளுக்கு எல்லா படைகளுமே வந்து களமிறங்கி எல்லா புறத்துல இருந்துமே தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இப்ப சமாளிக்க முடியாம முன்னேறாம இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் அங்க கடுமையான தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இது வெறும் ஆரம்ப கட்டம் தான். நம்ம நேற்றைய காணொலியிலேயே சொல்லியிருந்தோம், அவங்க முயற்சி பண்ணும் போது துப்பாக்கி சூடு நடந்ததுல நூறு மீட்டருக்கு மேல அவங்களால முன்னேற முடியாம அப்படியே விட்டுட்டு பின்னேறி இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம். இது இல்லாம நட்சரீம் பகுதி இருக்கு. நட்சரீம் பகுதிங்கிறது ரஃபா கிடையாது, அது வந்து வடக்கு காசாவும் மத்திய காசாவுக்கும் நடுப்பட்ட பகுதி. அந்த இடத்துலயும் பார்த்தா கடுமையான தாக்குதல் நடக்குது. காரணம் என்னன்னா அங்க அவங்க ராணுவ தளத்தை கட்டிட்டு இருக்காங்க. அப்ப ராணுவ தளத்தெல்லாம் கட்டுறதுக்கெல்லாம் விட்டுட்டு இருந்தா அது என்ன ஆயிரும்னா போருக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப சாதகமா போயிருங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய அவங்க கட்டக்கூடிய ஆறு ராணுவ தளத்தை அவங்க கட்டுறாங்க. அதை குறி வச்சே வந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க தனியா ஒரு படை இருந்து வடக்கு காசாவுக்கு வெளியும் இன்னும் மத்திய காசாவில இருந்தும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலிய ஜீவநேச படைகளை தாக்கிட்டு இருக்காங்க. நேத்து அதுல முக்கியமாக ஒரு ராணுவ தளம் தாக்கப்பட்டிருக்குது, கடுமையான கடுமையாக அந்த ராணுவ தளம் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கக்கூடிய செய்திகளும் வெளியாயிருக்கு. தொடர்ந்து கடுமையாக போராடி கொண்டிருக்காங்க. இதுவரையும் நம்ம பார்த்திருக்கோம், இஸ்ரேல் படை போய் பிடிக்கும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல விட்டுரும். போய் பிடிக்கிறக்காக எல்லா முயற்சி பண்ணுவாங்க. இப்ப ஆரம்பத்துல இருந்தே அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன புடிச்சு விடும்போது என்ன ஆயிரும்னா நிறைய பேர் இறந்து போவாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் பார்த்தா அல்சிஃபா மருத்துவமனையில இருந்து எல்லா பகுதிகளுமே அப்படிதான். வடக்கு காசாவாகட்டும் வடக்கு காசாவாகட்டும் இன்னும் எல்லா பகுதியிலுமே தெற்கு காசாவாகட்டும் முதல்ல போய் இவங்க கைப்பற்றுவாங்க. கைப்பற்றினதுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் தாக்குதல் அதிகமாக்கப்பட்டு அவர்கள் தோல்வி அடைவாங்க இஸ்ரேல் ராணுவம். இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த தடவை ரஃபால அது நடக்காம இருக்கணும். அது நடக்கும்போது என்ன ஆகும்னா இவங்க கடைசியா தோத்து போவாங்க. ஆனா ஆரம்பத்துல என்ன ஆகும்னா நிறைய பேர் இறந்து போகக்கூடிய நிலைமை வரும். அதனால இந்த தடவை உள்ளேயே விடாம பாத்துக்கிறது தான் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா ரஃபால நிறைய மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக அவர்களுக்காக நம்ம தொடர்ந்து பிரார்த்திக்கணும். இந்த போர் அப்படிங்கிறது இறுதி கட்டத்தை நெருங்கிருச்சு. இன்னியாவது அவர்களுக்கு புத்தி வந்து போரை நிறுத்தி சுதந்திரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதை நம்ம வந்து நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.